ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செய்யின் அப்படின்னு நம்மளுடைய திருவள்ளுவர் பெருந்தகை நமக்கு சொல்லியிருக்கார். அது மாதிரி ஒரு தொழிலோ அது வந்து எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம அதை வந்து துணிஞ்சு அதை இறங்கணும். ஒரு சமயம் இறங்கிட்டோம் அப்படின்னா அந்த தொழிலை நம்ம அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொள்ளும் அப்படிங்கிறார். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நாம் எந்த தொழிலில் ஈடுபடுகிறோமோ அந்த தொழிலில் அனுபவம் இருக்க என்ற விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நமக்கு வந்து அறிவுறுத்துகிறார். அந்த வகையில இன்றைய நாள் புதிய தலைமுறை அறக்கட்டளை என்பது அல்லளவும் சந்தேகம் கிடையாது. அந்த வகையிலே இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு எங்களுடைய அழைப்பெல்லாம் ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய, இங்கே மேடையில் ஏற்றிருக்கக்கூடிய கிருஷ்ணனை அன்புடன் வரவேற்கிறேன். வணக்கம் சார். அதன் பின்னர் திட்ட அலுவலர் முனைவர் ஜெயசேகர் சார் வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களையும் வரவேற்பதில் எங்களுக்கு மிகவும் மட்டற்ற மகிழ்ச்சி. அவங்களையும் வரவேற்போம். வணக்கம் சார். இதெல்லாம் பேருதவி புரிந்த எங்களுடைய மாவட்ட வரவேற்பாளர், கிருஷ்ணகிரி மாவட்டத்துடைய மாவட்ட வரவேற்பாளர் திரு கோபாலகிருஷ்ணன் சார் அவர்களை வரவேற்பதிலே பேருமகிழ்ச்சி. வணக்கம் சார். இருக்கின்ற பெருந்தகையாளர் பல்கலைக்கழக ஏற்றுமதி தொழில் முனைவர்களை உருவாக்குவதிலே தனது எண்ணம் சாமி அவர்களெல்லாம் வரவேற்பது மிக மகிழ்ச்சி. மேலும் இந்த கல்லூரியுடைய எம்பிஏ டிபார்ட்மெண்டுடைய உதவி பேராசிரியர் சஞ்சய் மற்றும் அவருடைய மாணாக்கர்கள், மேலும் இந்த அதியமான் கல்லூரியுடைய ஏரோநாட்டிக்கல் துறை தலைவர் முனைவர் அன்பை நம்பி சார் மற்றும் மேலும் எங்களுடைய புதிய தலைமுறை அறக்கட்டளையின் சீனியர் கன்சல்டன்ட் திரு சிலம்பரம் சார் அவர்கள் வரவேற்பு. இங்கே வருகை தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களிலும் வரக்கூடிய தொழில் முனைவர்கள், தொழில் முனைவருக்காக ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் ஆண்டர்பிரனர் இருப்பீங்க. நிறைய எக்ஸ்போர்ட் நிகழ்ச்சியுடைய கதாநாயகர்கள் மற்றும் கதாநாயகர்களாகிய உங்கள் அனைவரையும் வரவேற்பதிலே எங்களுடைய புதிய தலைமுறை மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த ஒரு அருமையான
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மேடையில் இருக்கும் பெரியவர்கள், புதிய தலைமுறை அறக்கட்டளை கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் சார்பாக வரவேற்பதிலும் பாராட்டுவதிலும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நிகழ்ச்சி நடத்தியிருக்கோம். அதுக்கப்புறம் மாலை நேரம் டியூஷன் சென்டர், இது பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது ப்ளஸ் டூ முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி கிட்டத்தட்ட ஒரு நூறு நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்கோம்.
எதுக்காக அந்த இந்தியா மேப் போட்டிருக்கோம் அப்படின்னா, நம்ம ஐஎஸ்ஆர்பின்றது Indian small and rural business, Tamilagam தாண்டி இந்தியா ஃபுல்லாக அந்த நிகழ்ச்சிகளை நம்ம நடத்தணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட ஆர்வம். ஸோ அதனால தான் அந்த இந்தியா மேப் அங்கே போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லாங்குவேஜ் இருக்கும். நம்ம ஐஎஸ்ஆர்பி மன்றம் வந்து மொழிகளுக்கு அப்பாற்பட்டது. ஸோ அதனால் அந்த பத்து லாங்குவேஜஸ்லாம் அங்கே போட்டிருக்கோம். ஸோ அந்த வகையில் நம்ம கிட்ட மெம்பர்ஸ் நிறைய இருக்காங்க, பல்வேறு தொழில் பண்ணிட்டு இருக்கோம். பாக்குமட்டை, சுருள் பாசி, இங்கேயே கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டவங்க பருப்பு வகைகள், ஆயில், அதுக்கப்புறம் சாக்லேட்ஸு, இந்த மாதிரி ஸ்டால் போட்டிருக்காங்க. ஸோ ஃப்ரீ டைமில் ஸ்டாலை விசிட் பண்ணுங்கள். இந்த நிகழ்ச்சி மூலமாக ஒரு தொழில் முனைவோர்களை ப்ரொமோட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற ப்ராடக்ட்ஸை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்றது தான் நம்ம அந்த ஸ்டால் மூலமாக ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கேருந்து வெளியில் போகும்போது ஒரு நெட்வொர்க் க்ரியேட் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியில் போகணும். இந்த ரெண்டு நாள் நிறைய தகவல் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வெளியில் போய் அடுத்த ஒரு ஆறு மாதங்களுக்கு இந்த எக்ஸ்போர்ட் தொடங்கிட்டா, இதுலேருந்து ஒரு பதினஞ்சு பேர் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிட்டா அதுதான் இந்த நிகழ்ச்சியோட உண்மையான வெற்றி. ஸோ நீங்கள் அத்தனை பேரும் அந்த நிகழ்ச்சியை உணர்ந்தீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே விரைவில் தொழில் முனைவோராக ஆக வேண்டும் என்ற, ஏற்றுமதியாளராக ஆக வேண்டும் என்று அறக்கட்டளையின் சார்பிலே மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து வள்ளியம்மை அம்மாள் கிராமப்புற உதவி திட்டம் மூலமாக நிறைய
அடுத்தது நம்மளுடைய இரண்டு நாள் கருத்தரங்கு உடைய பயிற்றுனர் திரு சிவராமன் சார் அவர்கள் அவர்களை கௌரவிப்போம்.
நோயை கண்டுபிடிச்சிடலாம். அதனால் அங்கே கூப்பிட்டு போங்க. கவர்மெண்ட்டுன்னு நினைக்காதீங்க, நல்லா இருக்காதுன்னு நினைக்காதீங்க. உங்கள் மைண்ட் செட்டு தான். அங்கே வந்து தரமாக டிபார்ட்மெண்ட் கூட இருக்குது. வேணாலும் government hospitals, Hosur government hospital நான் முன்ன
கண்டிப்பாக E D I training இருக்கும், என்டர்பிரினர்ஷிப் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ்.
எல்லா டீட்டெயிலும் அழகாக நானே அனுப்பிச்சி எல்லா ப்ரெஸ் சரி.
அந்த ட்ரைனிங் வந்து இடிஐ மூலியமா தான் கொடுப்பாங்க.
அந்த ட்ரைனிங் முடிச்சாதான் உங்களுக்கு அந்த சப்சிடி வரும். இந்த கோவிட் அப்படிங்கிறதுனால இப்போ ஆன்லைன்.
Okay sir, thank you sir.
இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் மெம்பர்ஷிப் எஸ்டாப்ளிஷ் தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க டீட்டெயில் இருக்கு. அது இல்லாமல் இன்டர்வியூ எல்லா டீட்டெயிலுமே இதில் இருக்கு. கிரீன் ஆர்ட்ஸ்னு சொல்லி ஜிஎஸ் ஆர்ட்ஸ்னு சென்னையில் இருக்காங்க. ஸோ தொழில் முனைவர்கள் பண்ணுறவங்க அவங்களோட வெற்றி கதைகள் இந்த பேஜில் இருக்கு. அது போல் ஸோ உங்களோட விஷயங்களும் இதில் அப்டேட் ஆகும். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா முயற்சியும் கடின உழைப்பும் வெற்றி தரும்னு சொல்லிட்டு இருக்கு. பாக்குமட்டை தட்டு.
உற்சாகமான காலை வணக்கம். என் பேர் எஸ்பி விஜய் பிரபாகர். நான் எம்எஸ்சி வர்மா தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் விஷயம் முடித்தேன். ஸோ முடித்தா சில நூறு பேரை வந்து ப்ராக்டிஸ் பண்ண குணப்படுத்தலாம். இந்த மாதிரி நான் தயாரிக்கிற value added health related product மூலமாக பல லட்சம் பேர் வந்து நோய் வராமல் தடுக்கணும். அந்த இதில் நான் வந்து தினம் தினம் ஆரோக்கியம்னு ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த நேரத்தில் கடவுளுக்கும் நம்ம புதிய தலைமுறை ஃபவுண்டேஷன் அவங்களுக்கும் நான் நன்றியை சொல்கிறேன். காரணம் என்னென்னா, நான் இங்கே நிற்கிறேன் இப்போ ஓசூரில் அதியமான் காலேஜில் நான் இங்கே வந்து ஸ்டால் போட்டிருக்கேன்னு. நான் ஆஸ் அ பிஸ்னஸ் மேனாக ஸ்டால் போடணுன்னா வெளியெல்லாம் பத்தாயிரரூவா சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ எங்களை மாதிரி ஒரு மேனுஃபேக்சரரை ஒரு இண்ட் இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிறப்போ ஊக்குவிப்பேன்னு ஊக்குவித்தால் பின் தேக்குவிப்பான்ற மாதிரி இவங்க வந்து நம்ம ஃபவுண்டேஷன் வந்து எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு காலேஜில் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டாலை கொடுத்துருக்காங்க. இப்போ அதியமானில் நிற்கிறேன். இதுக்கு முன்னாடி எஸ்ஆர்எம் காலேஜில், அப்புறம் இந்துஸ்தான் காலேஜ் கோயம்புத்தூரில், திருச்சியில் அப்படின்னு நிறைய இடத்துல வந்து அவங்க நிறைய காலேஜஸில் இந்த மாதிரி இளைஞர்களுக்காக உண்மையான தொழில் செய்கிறத ஒரு தொண்டாக செய்கிறாங்க. தொழில் எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்றத செய்கிறாங்க. இன்றைக்கி வழிகாட்டி வெளியே எங்கேயுமே இல்லை, எல்லாம் பேசுகிறாங்க, ஆனால் இவங்க செய்கிறாங்க. நான் இவங்க கூட இணைந்து ஒரு மாணவனாக நான் பல விஷயத்தை கற்றுக்கிறேன். ஒரு வாட்டி வரப்போ டூ டேஸ் ப்ரோக்ராம் பண்ணுறப்போ அதில் ஒரு விஷயம் கற்றுக்கிறேன். அதை லைஃப்பில் வந்து பெரிய ஒரு திருப்புமுனை அமையுது. ஸோ புதிய தலைமுறை ஏற் ஃபவுண்டேஷன் வந்து ஏற்றுமதி கிளாஸை வந்து சொல்லி தந்துடுவாங்க. ஆல்ரெடி நான் எஸ்ஆர்எம் காலேஜில் அட்டன் பண்ணேன். அப்புறம் ஐஇ கோடெல்லாம் எடுத்து அதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணி மலேசியா, சிங்கப்பூர் இங்கெல்லாம் என்னோடய ப்ராடக்ட் போயிட்டுருக்கு. இறைவனர்களால் யூகேக்கும் அமைச்சிருக்கேன். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து அந்த ஒரு விதை எனக்கு அவங்க ஒரு சிறு முதலீட்டில், ஏன்னா எக்ஸ்போர்ட் கிளாஸ் வெளியே எல்லாம் பா பார்ப்பீங்க பத்தாயிரம், ஐம்பதாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம். இவங்க வந்து ஒரு சிறு முதலீட்டில் எங்களை மாதிரி இவங்களுக்கு ப்ளஸ் கா ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் இது தர்றது வந்து உண்மையிலேயே பெரிய தொண்டு. ஸோ இந்த வாய்ப்புக்கு நன்றி. இன்றைக்கும் இந்த கிளாஸ் மூலமாக நான் இந்த மாதிரி ஒரு விவசாயியெல்லாம் சந்திக்கிறேன். அந்த விவசாய பொருளை வேல்யூ ஆட் பண்ணி வெங்காயம் இந்த மாதிரிலாம் ஒரு தம்பி சேலத்தில் பண்ணுறாரு. ஸோ இது மாதிரி பண்ணணும்னு ஒரு புது நம்பிக்கை கிடச்சிருக்கு. ஸோ புதிய தலைமுறை ஃபவுண்டேஷனுக்கும் அதில் இருக்கிற எல்லா அன்பர்களுக்கும் நண்பர்கள் இவங்கெல்லாம் வந்து எங்களை கோஹோஸ்ட் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி ஸோ இதெல்லாம் வந்து வெளியே கிடைக்காத ஒரு விஷயம் இங்கே கிடச்சிட்ருக்கு. ஸோ இந்த வாய்ப்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வந்து சாமுவேல். கிளீனெக்ஸ் கெமிக்கல்னு சொல்லி நாங்கள் கிளீனிங் கெமிக்கல் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம் திருநெல்வேலியில். டிவி பார்க்கும்போது இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணுறது சம்மந்தமாக கிளாஸ் போட்டிருந்தாங்க. உடனே நான் வந்து கால் பண்ணி பதிவு பண்ணேன். பதிவு பண்ணதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எல்லாமே அவங்க அப்டேட் என்றைக்கு நடக்க போகிறது, எங்கே நடக்கு, எல்லாமே ஒசூரில் எப்படி வந்து முதற்கொண்டு எல்லாமே போட்டிருந்தாங்க. அவங்க ட்ரெயினர் கொடுக்கக்கூடிய அந்த சார் வந்து அதாவது எப்படி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், எப்படி அதை கொண்டு போகணும், எப்படி அதை வந்து உள்ளே ரிஜிஸ்டர் பண்ணணும், அமௌண்ட் எப்படி பேமெண்ட் வாங்கணும், அது முதற்கொண்டு எல்லாமே ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி என்னென்ன வெப்சைட் பண்ணணும் எல்லாமே சொன்னாங்க. அவங்களுடைய டீச்சிங் வந்து ரொம்ப எளிமையாக இருக்குது. எல்லோரும் ஈஸியாக அதை கற்றுக்கலாம். அந்த எக்ஸ்போர்ட் பண்ணுறது வந்து பெரிய விஷயமா தோணுச்சு. இப்போ வந்து பார்க்கும் பொழுது ரொம்ப ஈஸியாக ஒரு ப்ரீஃப் ஐடியா நமக்கு கிடச்சிச்சு. அதே மாதிரி அவங்களுடைய அரேஞ்ச்மெண்ட்டு, சாப்பாடு, அவங்களுடைய எல்லாமே வந்து எல்லாமே தரமாக அருமையாக பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே நான் வந்து இந்த எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் கிளாஸ் வந்து நான் வந்து நான் எனக்கு ரொம்ப செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. இது அனைவரும் வந்து வந்து யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா டெவலப் நல்லாயிருக்கும்.
சார் வணக்கம் சார். என்னோடய நேம் சூர்யா. நான் மதுரை மாவட்டத்திலேருந்து வரேன். ஒசூரில் இப்போ புதிய தலைமுறையில் வந்து ஏற்றுமதியாளருக்கான பயிற்சிக்காக இங்கே வந்திருக்கோம் நாங்கள். ஸோ இங்கே வந்திருக்கிறதுல பதினேழு வயசுலேருந்து எழுபது வயசுக்கார நிறையா பேர் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட நூறு பேர்த்துக்கு மேலே வந்திருக்காங்க. இங்கே வந்து என்னென்ன சொல்லிக் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எந்த பொருள் எங்கே கிடைக்கிது, ரொம்ப வேல்யூ கம்மியாக, அது எந்த கண்ட்ரிக்கு தேவைப்படுதுன்றதை எல்லாத்தையும் டீட்டெயிலாக செக்ஷன் ஆறு செக்ஷனாக பிரித்து டூ டேஸாக செமையாக சொல்லிக் கொடுத்தாங்க. ஸோ இங்கே வந்ததுக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். ஏற்பாடு பண்ணி கொடுத்த கணேசன் சார் சார் கணேசன் சாருக்கும் சுரேஷ் சாருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா கொடுக்க கொடுக்க வாழ்வாதாரங்கள் நிறையா இன்க்ரீஸ் ஆகும். புதிய தலைமுறைக்கு ரொம்ப நன்றி.
சார், நான் மதுரையிலேருந்து வரேன். நான் வந்து பெயிண்டிங் இதில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வீட்டில் சைடில் ஏதாவது பிஸ்னஸ் ஏதாவது பண்ணணும்னு கேதர் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போது நம்ம நியூஸ் பார்க்கும்போது இந்த ஃப்ளாஷ் நியூஸ் போகும் இல்லையா, ஹெட்லைன், அதில் பார்க்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு இந்த மாதிரி இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதை ஃபாலோ பண்ணி கேட்டு அட்ரஸ் போட்டு போட்டு விட்டாங்க. ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அப்புறம் அரேஞ்ச் பண்ணி பஸ்ஸு டிக்கெட் எல்லாம் போகிறது எங்கெல்லாம் எங்கேன்னு கேட்டு இது வந்து நான் கிளாஸ் நடந்துச்சு. டூ டேஸ் பார்த்தா நல்ல எக்ஸ்பீரியன்ஸு, தெரியாத தெரிஞ்சுக்கிட்டோம். எங்கெங்கேயோ தெரியாத மக்கள் கூட என்ன இது என்னென்னு ப்ரூவ் பண்ண தெரியல. ஓரளவுக்கு பரவாயில்ல. இன்றைக்கி ஒன்றைக்கு ரெண்டு டூ டேஸ் இருந்தோம். எந்த ஊரில் வந்திருக்காங்க, என்ன எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தர்ட்டையும் அட்ரஸ் வாங்கிக்கிட்டோம். சப்போஸ் தேவையாக இருந்தால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சார். இன்றைக்கி எல்லாம் அரேஞ்ச் பண்ணது காலேஜுக்கு தான் ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா இந்த அவ்வளோ தூரத்துலேருந்து டூ டேஸ் என்னால் ஒன்றும் தெரியலை, நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு காலேஜுக்கு. Thanks sir புதிய தலைமுறைக்கு.